இங்க வந்திருக்கக்கூடிய நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாக்குகள் இருக்கான்னு முதல்ல உறுதி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு கழகத்துடைய பிஎல்ஓக்களை சந்திக்க சந்திச்சு ஃபார்ம் சிக்ஸை கொடுத்து மறுபடியும் விண்ணப்பம் கொடுங்க, அப்ளை பண்ணுங்க. வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை நிச்சயம் நமக்கு மீண்டும் அதற்கான நேரம் இருக்கு. இதை நீங்க செய்வீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இங்க இவ்வளவு சூழ்ச்சிகளை ஒன்றிய அரசு செஞ்சுட்டு டெல்லியில உட்காந்துக்கிட்டு ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாரு? சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் பேசினார், பீகார் தேர்தலில் வென்றுட்டோம், எங்களுடைய நெக்ஸ்ட் டார்கெட் தமிழ்நாடு அப்படின்னு ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பேசுறார். தயாரா இருங்க அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்களை பார்த்து சொல்றாரு. இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அடிமை கூட்டம் பயப்படும். கலைஞருடைய உடன்பிறப்புகள், குறிப்பா தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்கும் இதற்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்லாம் நீங்க ஜெயிக்கலாம், வடநாட்டில் நீங்க ஜெயிக்கலாம். ஆனா உங்க பருப்பு என்னைக்கும் தமிழ்நாட்டில் வேகவே வேகாது. ஏன்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி குவாலிட்டி இருக்கு, தனி கேரக்டர் இருக்கு, தனித்துவம் இருக்கு. நாங்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கேக்க இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்து அனுப்புவோம். ரம்ஜான் அன்னைக்கு எங்களுக்கு பிரியாணி வந்துருச்சான்னு முதல்ல பார்ப்போம். பொங்கல் அன்னைக்கு அனைவரும் சேர்ந்து ஒன்னா பொங்கல் வச்சு கொண்டாடுவோம். இதுதான் தமிழ்நாட்டுடைய தனித்துவம். நீங்க என்ன முயற்சி பண்ணாலும், என்ன மத கலவரத்தை ஏற்படுத்தி எப்படியாவது ஜெயிச்சிடலான்னு நீங்க தப்பு கணக்கு போட்டீங்கன்னா உங்க முகத்துல நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் கரியை தான் பூசுவாங்க. ஏன்னா நம்முடைய முதலமைச்சர்கள் எப்பொழுதுமே சொல்வது போல என்னைக்குமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். சங்கிங்க இன்னைக்கு இவ்வளவு தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு அவர் மொத்தமா டோட்டலா அமித்ஷாவோட காலில் சரண்டர் ஆயிட்டாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்னைக்கு அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிடுச்சு. பாஜகவோடு கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, சிறுபான்மையினரை நான் பாதுகாப்பேன்னு. முதல்ல நீங்க அதிமுகவை பாஜக கிட்ட இருந்து காப்பாத்துங்க, அதை பாதுகாப்பு கொடுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பேரறிஞர் அண்ணா டாக்டர் கலைஞர் வழியில சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலரா நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறார். குறிப்பா இந்த நாலரை வருஷத்துல கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை நம்முடைய அரசு செஞ்சிருக்கிறது. கிறிஸ்தவ மாணவர்களுக்கு மட்டும் அவங்களுடைய கல்வி உதவித்தொகை மட்டும் ஏழு கோடி ரூபாய் அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கங்களுக்கு மானியமாக ரூபாய் பதிமூணு கோடி ரூபாய் நம்முடைய அரசு ஒதுக்கி இருக்கிறது.
ஜெருசலம் செல்வதற்கு, புனித பயணம் மேற்கொள்வதற்கு ஒவ்வொருத்தருக்கும் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மானியத்தை நம்முடைய dravida model அரசு வழங்கியிருக்கிறது. தேவாலயங்களை எல்லாம் புனரமைப்பதற்காக நம்முடைய அரசு, dravida model அரசு இதுவரைக்கும் ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறது. சிறுபான்மையினர் நடத்திருக்கக்கூடிய கல்வி நிலையங்களுக்கு நிரந்தர அங்கீகாரம்னு இப்படி ஏகப்பட்ட திட்டங்களை நம்முடைய அரசு செஞ்சிருக்கிறது. இது மட்டுமல்ல, இங்க நான் பீட்டர் அல்போன்ஸ் சொன்னது போல நேற்றைக்கு திருநெல்வேலியில் நடந்த கூட்டத்தில் கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் விழாவில் முதலமைச்சர் அவர்கள் முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுடைய